ஸ்ரீ குருப்யோ நம. சர்வம் புவனேஸ்வரி. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரன குரு சாத்ரா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே. எல்லாருக்கும் ஒவ்வொரு விதத்துல ஒரு குருவோட பாதை தேவைப்படும். நம்ம எந்த ஒரு கலாச்சாரத்தை எடுத்தாலும் சரி, எந்த ஒரு ரிச்சுவல்ஸ், எந்த ஒரு விஷயங்களை எடுத்தாலும் சரி, குருவோட பாதை கண்டிப்பா தேவைப்படும். ஏலேருந்து இசட் வரைக்கும், டிகிரி போற வரைக்கும் எல்லாத்துக்குமே, பிஜி யூஜி எல்லாத்துக்குமே. இப்போ நம்ம வந்து வேதம் படிக்கிறதா இருந்தாலும் சரி, பாட்டு படிக்கிறதா இருந்தாலும் சரி, ஏன் பொதுவா சைக்கிள், காரு, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே ஒரு குரு தேவைப்படுது. அதுல ஆன்மீகம் அப்படின்னு போது ரொம்ப முக்கியமான ஒரு குரு. அப்போ கண்ணுக்கு தெரியாத ஒரு குரு அப்படின்னு பார்க்கும்போது சிவன் ஆத்மஸ்வரூபத்துல இருக்கிற ரைட் ஹேண்ட் சைட்ல தட்சிணாமூர்த்தி. அந்த மாதிரி நம்மளுக்கு கண்ணுக்கு தெரிந்த நடமாறும் மகான்கள், நடமாறும் விஷயங்களை நம்ம வந்து குருவா ஏத்துக்கிட்டு நம்மளுக்கு நிறைய அதிசயங்களை நம்ம பார்த்திருக்கோம். அப்போ அதுக்கு முன்னாடி நான் வந்து போகர் சாமியை பத்தி ஒரு விஷயம் சொல்றேன். போகர் சுவாமி அப்படிங்கிறவர் வந்து உங்க எல்லாருக்கும் தெரியும். பதினெட்டு சித்தர்ல ஒரு முக்கியமான சித்தர் போகர் சுவாமி. போகர் சுவாமி அப்படின்னும் போதே மருந்துகள், மருந்துகள்ல இருக்கிற சூட்சமங்கள், அவரால இருக்கிற ஒரு நண்பன் மாதிரி இருக்கிற ஒரு சித்த மகிமை யாருமே இல்லை. அந்த மாதிரி ஒரு பொக்கிஷமான ஒரு கடவுள். சித்தர்களுக்கெல்லாம் ஒரு எட்டான சித்தர்னு சொல்லலாம். அகஸ்தியரோட வழியில வரவர் அந்த போகர் சுவாமி. பழனிமலை அப்படிங்கிற ஒரு மலையில எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நவபாஷான சிலையால, நவபாஷாண சிலைய பண்ணவர். நவபாஷாண சிலைய வந்து ரொம்ப அழகா செதுக்கி இன்னைக்கு நம்மளுக்கு பல அதிசயங்களை அது மூலியமா கொடுத்துட்டு இருக்காரு. அங்க இன்னொரு அதிசயம் என்னன்னா, சுவாமி பூஜை பண்ண புவனேஸ்வரி மரகதலிங்கம் இன்னும் இருக்கு. அது எவ்வளவு பேருக்கு தெரியும்னு தெரியல. கண்டிப்பா நீங்க அங்க போனீங்கன்னா அங்க போய் பார்க்கணும். அதை தவிர சுவாமி பண்ண அதிசயங்கள்ல இன்னொரு அதிசயம், பூனைய வேதமா சொல்ல வச்சவர் சுவாமி போகர சுவாமி. இது எவ்வளவு பேருக்கு தெரியும் தெரியாது. ஒரு இடத்துல சுவாமி போயிட்டு பிச்சை கேட்கும்போது இவன் என்ன பெரிய இதுவா அப்படின்னு சொல்லும்போது சுவாமி வந்து பூனைய வந்து வேதம் சொல்லி முடிச்சோன்னு இவர் யாருன்னு ஒரு ஆச்சரியமா பார்த்த ஒரு கதை ஒண்ணு சொல்லப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட மிகப்பெரிய மகானான யோக புருஷனான ரிஷியான தத்துவ யானியான இப்படி என்ன வேணாலும் அவரை சொல்லலாம். அப்படி ஒரு அதிசய சித்தர் வந்து எனக்கு குருவா அமைச்சாங்க. சொல்லும் போதே ஒரே புள்ள அரிக்குது, இப்ப என்னால இங்க நிக்க கூட முடியல. அப்படிப்பட்ட குருவை நான் ஒரு சமயத்துல வந்து சந்திச்சேன் அப்படின்னு சொன்னேன்னா அது நிகராக. அப்படி ஒரு ஒரு அதிசயம் நடந்தது என் லைஃப்ல. ஏதோ ஒரு சமயத்துல நான் திருவண்ணாமலைக்கு போக வேண்டிய விஷயம் இருந்தது. அங்க ஒரு அம்மன் கோயில், அம்பாள் கோயில், அம்பாள் கோயில் கிட்ட நான் வந்து கார்ல வந்து போயிட்டு இருந்தேன். இப்போ நான் பேசுற இடத்துக்கும் இந்த கேமராவோட இருக்கிற டிஸ்டன்ஸ் தாங்க நான் வந்து சுவாமியை பார்த்தேன். வெறும் ரெண்டே ரெண்டு செகண்ட் தான். அதுக்கப்புறம் அந்த ரெண்டு செகண்டுக்கு அப்புறம் நான் சுவாமியை பார்க்கல, மறைச்சிட்டேன். அதுக்கப்புறம் நான் அவரை பார்க்க முடியல. அதுக்கப்புறம் நான் வந்து வீட்டுக்கு போயிட்டேன். வீட்டுக்கு போயிட்டு தூங்கிட்டேன். தூங்கினோடனே அவர் போகர் சுவாமி தான் சத்தியமா எனக்கு தெரியாது. தூங்கிட்டு இருக்கேன். இருபது அடி தண்டு மரங்க, இருபது அடி தண்டு மரத்துல ஜடாமுடியோட நல்ல அமைப்புல இருபது அடி தண்டு மரம்னா அப்ப எவ்வளவு பெருசு இருக்கும் பாத்துக்கோங்க. அந்த இடத்துல நானும் சுவாமியை தவிர யாருமே கிடையாது. அதை நோக்கி நான் போயிட்டு இருக்கேன். அவரும் நானும் இப்ப கேமராவும் நானும் இருக்கிற மாதிரி எதிரும் புதிருமா நிக்கிறோம். நான் அவரை தொடல, அவரை நான் தொடல. அவர் பார்த்து கண் முழிக்கிறார் பாத்துங்க. எனக்கு உடனே கரண்ட் ஷாக் ஆகி போக அப்படின்னு கேட்டு, இது எதுக்கு நம்மளுக்கு கேட்கும், இது எதுக்கு நம்மளுக்கு வந்து அப்படி சத்தியமா எனக்கு தெரியாது. அது அத்தோட எழுந்து நின்று சுவாமியை வேண்டிட்டு தண்ணியை குடிச்சிட்டு வீதி எடுத்து பத்து துணி வச்சு. அதுக்கு அடுத்த நாள் நான் ஸ்தானம் குளிச்சதுலேருந்து குளிச்சு நான் வந்து இது பண்றதுலேருந்து என்ன அதிசயம்னு பார்த்தீங்கன்னா, வரிசையா எனக்கு மந்திரங்கள், ஒரு மந்திரம் ரெண்டு மந்திரம் இல்லை, வரிசையான மந்திரங்கள் எனக்கு வந்து கொண்டே இருக்கு.
இந்த மந்திரங்கள் எனக்கு பொக்கிஷமா கிடைச்ச மாதிரி உங்களுக்கும் ஒரு குரு அமைச்சு உங்களும் ஒரு நல்ல வழிகாட்டியா உங்களுக்கு கிடைக்கணுங்கிறது நான் வந்து எல்லாம் வல்ல இந்த இறைவனை பிரார்த்திக்கிறேன். இது நீங்க செய்ய வேண்டிய ஒரே விஷயம், குரு அப்படின்னா உடனே குரு கிட்ட போயிடக்கூடாது. முதல்ல ஞான முகக்கிட்ட வணக்கம். இந்த ஞான முகனோட மந்திரம் அவங்க அவங்களுக்கு தெரிஞ்சதை வாங்கிட்டு தாய் தகப்பனை முதல்ல வணங்கும். அதுக்குதான் சொல்லப்பட்டிருக்கு மாதா பிதா குரு தெய்வம். சரிங்களா? குருவை தொடணும் அப்படின்னா முதல்ல அதுக்கு முன்னாடி முதல் முதற் கடவுளான விநாயகரோட சேர்த்து மாதா பிதா குரு தெய்வம் அந்த ஆர்டர்ல போனீங்கன்னா கண்டிப்பான ஒரு நல்ல குரு அமைஞ்சு நீங்களும் என்ன மாதிரி ஒரு நல்ல ஒரு அதிசயங்களை பார்க்கணுன்ட்டு நான் எல்லாம் வல்ல அந்த இறைவனை பிரார்த்திக்கிறேன். இன்னொரு நல்ல கண்டென்ட்டை நான் திருப்பி சந்திக்கிறேன். நன்றி.